Hello, praise Lord. எப்படி இருக்கீங்க? சந்தோஷமாக இருப்பீங்கன்னு விசுவாசிக்கிறேன். இன்றைக்கு கர்த்தர் கொடுக்குற ஒரு நல்ல வார்த்தைக்கு நேரம் போகலாம். ஒன்று பேதுரு ஐந்தாம் அதிகாரத்தின் ஆறாம் வசனம். ஆகையால் ஏற்ற காலத்தில் தேவன் உங்களை உயர்த்தும்படிக்கு அவருடைய பலத்த கைக்குள் அடங்கிருங்கள். ஆண்டவர் நம்மை உயர்த்தும்படிக்கு அவருடைய பலத்த கைக்குள் அடங்கியிருங்கள். ஆண்டவர் ஏற்ற காலத்தில் நம்மளை உயர்த்துவார் என்கிற ஒரு விசுவாசம் நமக்கு தேவை. அது மட்டுமல்ல, அவங்க சொல்கிறாங்க அவருடைய பலத்த கைக்குள் அடங்கியிருங்கள். ஆண்டவரே தான், ஆண்டவரால் மட்டும்தான் நம்மளை உயர்த்த முடியும், மற்ற யாராலும் நம்மளை உயர்த்த முடியாது. அவங்க நம்ம உயரணும்னு அவங்க ஆசைப்பட்டாலும் கர்த்தருடைய கிருபை அனுக்கிரகம் இருந்தால்தான் அவர்களால் நமக்கு உதவி செய்ய முடியும். இன்றைக்கு ஆண்டவர் நம்மளை பார்த்து சொல்றாரு, அவருடைய யாவ ஆகையால் ஏற்ற காலத்தில் தேவன் உங்களை உயர்த்தும்படிக்கு அவருடைய பலத்த கைக்குள் அடங்கியிருங்கள். ஆண்டவர் நம்மளை உயர்த்துவாரு, அது வரைக்கும் நம்ம அடங்கி இருக்கணும்னு சொல்றாங்க. அவருடைய கரத்துல நம்ம அடங்கி இருக்கும்போது தான் கர்த்தரால காரியங்களை செய்ய முடியும். இன்றைக்கு யோசிச்சு பாருங்களேன், நம்மளால கொஞ்சம் கூட பொறுக்கவே முடியல. நம்ம ஜெபிப்போம், உடனே பதில் கொடுத்துடணும். நம்ம ஜெபிப்போம், உடனே காரியங்களை செஞ்சிடணும், உடனே உடனே நடக்கணும். அப்போனா தான் ஆண்டவர் நம்ம ஜெபத்தை கேட்குறாரு. அப்படி இல்லைன்னா ஆண்டவரெல்லாம் எங்கப்பா என் ஜெபத்தை கேட்குறாரு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஈஸியாக சொல்லிட்டு ஆண்டவரை குற்றம் சுமத்திட்டு நம்ம அந்த இடத்த விட்டு போயிடுறோம். இன்னைக்கு ஆண்டவர் நம்மளை பார்த்து சொல்றாரு, அவருக்குன்னு ஒரு நேரம் வைத்திருக்கிறார், அவருக்குன்னு ஒரு காலம் வைத்திருக்கிறார். அந்த ஏற்ற காலம் வரைக்கும் அவருடைய பலத்த கைக்குள்ளே அடங்கி இருப்போம். அவர் என்ன செய்கிறாரோ செய்யுங்கப்பா, உங்கள் கையில் நாங்கள் எங்களை ஒப்பு கொடுத்துட்றோம், நீங்கள் உமக்கு சித்தமானதை மட்டும் எங்களுடைய வாழ்க்கையில் செய்யுங்கன்னு சொல்லி சொல்லும்போது நிச்சயமாகவே கர்த்தர் நம்மளை உயர்த்த விரும்புகிறார். அவர் கண்டிப்பாக நம்மை உயர்த்துவார். அது வரைக்கும் அவருடைய கிரியைகளுக்காக நம்ம காத்து இருப்போம். அப்பொழுதுதான் உயர்வை நம்மளுடைய கண்கள் காணும். ஜெபிக்கலாமா? எங்களை நேசிக்கிற நல்ல பரமபிதாவே, அப்பா, உம்முடைய பலத்த கரத்துக்குள்ளே அடங்கி இருக்கிறவர்களாக இருக்கணும் ஆண்டவரே. அடங்காமல் ஆண்டவரே எங்களுடைய சுய இச்சைகளினாலும் ஆண்டவரே சு அவசரத்தினாலும் ஆண்டவரே அநேக காரியங்களை நாங்கள் கெடுத்து போட்டது உண்டு. தயவாய் எங்களை மன்னிங்க, தயவாய் எங்களை மன்னிங்க, தயவாய் எங்களை மன்னிங்க ஆண்டவரே. நீங்கள் தான் எங்களோடு இருந்து எங்களை வழி நடத்தணும் ஏசப்பா. எங்களோட சிந்தைகளை மாற்றுங்க, எங்களோட செயல்களை மாற்றுங்க, எங்களுடைய காரியங்களை நீங்கள் மாற்றுங்க ஆண்டவரே. அப்பா, நாங்கள் அடங்கி இருக்கணும் ஆண்டவரே. உம்முடைய கரத்துக்குள்ளே எங்களை அடக்கி அடக்கி கொள்ள ஆண்டவரே நீர் எங்களுக்கு உதவி செய்யுங்க ஆண்டவரே. எந்த விதத்திலும் அவசரப்பட்டு காரியங்களை கெடுத்துறாதபடிக்கு, உங்களுடைய திட்டத்தை விட்டு நாங்கள் விலகி ஓடாதபடிக்கு அப்பா பொறுமையை நீர் எங்களுக்கு கட்டளையிடுங்க ஆண்டவரே. அது மட்டுமல்ல, உங்களுடைய வார்த்தையில் எங்களுக்கு ஒரு விசுவாசத்தை தாங்க ஆண்டவரே. அது மட்டுமல்ல ஆண்டவரே, அந்த வார்த்தையை நாங்கள் அசை போடுகிறவர்களாய் நிதானிக்கிறவர்களாய் இருக்கும்போது தான் காரியங்களை எங்களுடைய வாழ்க்கையில் நிறைவேறும் என்பதில் எந்தவித ஐயமும் இல்லை ஆண்டவரே. நீர் எங்களை மாற்றுவீராக அப்பா. இந்த வேளையில் ஆண்டவரே ஒரு வயதான ஊழியக்கார அம்மாவை பார்க்குற ஆண்டவரே, ஆண்டவரே தன்னுடைய இருதயத்தில் ஏதோ ஒரு காரியத்துக்காக உம்மை நோக்கி அழுது கொண்டு உட்கார்ந்துருக்கிறத நான் பார்க்குறேன். இப்பொழுதே அந்த குடும்பத்தில் ஒரு சமாதானம் உண்டாகட்டும். அந்த தாயாரின் தேவைகளை என் கர்த்தர் சந்திப்பீராக. அப்போ அந்த தாயாரை நீங்கள் காண்பிக்கிறீங்களா, அவங்களுடைய கண்ணீரை நீங்கள் தொடங்க ஆண்டவரே. ஏற்ற காலத்தில் ஆண்டவரே நீர் உயர்த்துவேன்னு சொல்லியிருக்கீங்களே ஆண்டவரே, அவங்க என்னென்ன காரியங்களுக்காக ஜெபித்து கொண்டிருக்காங்களோ அத்தனை காரியங்களுக்கும் அவங்க பதிலை பெற்றுக்கொள்ள கிருபை செய்யுங்க ஆண்டவரே. காலை எழுந்து உங்கள் நாமத்தை மகிமைப்படுத்த கிருபை செய்யுங்க. மீட்பர் இயேசுவின் மூலம் ஜெபம் கேளும் நல்ல பரமபிதாவே, ஆமேன், ஆமேன், ஆமேன். God bless you.